கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக நடைபெறும் 188வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு என்ன சம்பந்தம்? அதாவது ரெண்டு ஆகமங்களை நான் குறிப்பிடுவேன். அந்த ரெண்டு ஆகமத்துக்கு இடையிலான சம்பந்தத்தை நீ சொல்ல வேண்டும். எடுத்துக்காட்டு, ஆதியாகமம் மத்தேயு என்று சொல்லும் பொழுது நீங்க என்ன சொல்லுவீர்கள்? இந்த ரெண்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, பழைய ஏற்பாட்டுல முதல் புத்தகம் ஆதியாகமம், புதிய ஏற்பாட்டுல முதல் புத்தகம் மத்தேயு. இப்படியாக ஏதோ ஒரு சம்பந்தத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி, ஆதியாகமம் யோபு இந்த ரெண்டு புத்தகங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஆதியாகமம் யோபு. இன்றைக்குரிய கேள்வி வசனத்துக்குள்ள வைத்து கிடையாது, அப்படியே வெளிப்புறமாக நீங்க அப்படியே ஆராய்ஞ்சு பார்க்கணும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதியாகமம் மோசே, நீங்க வேதாகமத்துல தேடுனா எந்த விடையும் கண்டுபிடிக்க முடியாது. அவுட்டர்ல நீங்க தேடணும், ஆகமங்களை வைத்தே தான் கேள்வி. ஆதியாகமம் மற்றும் யோபு இந்த ரெண்டு புத்தகங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, கண்டுபிடிச்சிங்களா? இதற்கான விடை, இரண்டு புத்தகங்களையும் எழுதியவர் மோசே. ஆதியாகமம் யோபு ரெண்டு புத்தகங்களையும் எழுதியவர் யாரு? மோசே. ஓகே, அடுத்த கேள்வி சொல்லுவோமா? ரெண்டாவது கேள்வி, சங்கீதம் உன்னத பாட்டு இந்த ரெண்டு புத்தகங்களுடைய சம்பந்தம் என்ன? சங்கீதம் உன்னத பாட்டு. சங்கீதம்னா எல்லாருக்கும் பிடிக்கும். உன்னத பாட்டும் அருமையான ஒரு கவிதைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு. இந்த ரெண்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஓகே, நானே பாதி ஆன்சர் சொல்லிட்டேன் கேள்வி கேட்கும்போது. விடை என்பது ரெண்டுமே பாடல் பகுதி, சரிங்களா? சங்கீதமும் பாடல், உன்னத பாட்டும் பாடல். உன்னத பாட்டு அப்படின்னு சொல்லி பாடல் வருவதை பார்க்குறோம். அதுல சங்கீதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பிலே வருவதை நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது கேள்விக்கான விடை பாடல்கள். மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? என்ன சம்பந்தம்? தானியேல் மல்கியா. தானியேல் மல்கியா இந்த ரெண்டு புத்தகங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? சற்று யோசிச்சு பாருங்க. ரொம்ப ஆழமா பைபிளுக்குள்ள போயிட்டு நீங்க இதுக்கு பதில் அளிக்க முடியாது. தானியேல் மல்கியா இந்த ரெண்டு புஸ்தகங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ரெண்டுமே பழைய ஏற்பாட்டில் உள்ள புத்தகம் அப்படின்னு நமக்கு தெரியும். அது கிடையாது பதில். வேற ஏதாவது சம்பந்தம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சு பாருங்க. தானியேல் மல்கியா, தானியேல் மல்கியா.
ஓகே, ரெண்டுமே தீர்க்க தரிசன புத்தகம். தானியேலும் தீர்க்கதரிசன புத்தகம், மல்கியாவும் தீர்க்கதரிசன புத்தகம். மூன்றாவது கேள்விக்கான விடை தீர்க்கதரிசன புத்தகம். நான்காவது கேள்வி செல்வோமா? ஒபதியா யூதா. ஒபதியா யூதா இந்த ரெண்டு புத்தகங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஒபதியா பழைய ஏற்பாடு, என்ன யூதா வந்து புதிய ஏற்பாடு. இந்த ரெண்டு புத்தகத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? பார்ப்போம், யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம். இது கொஞ்சம் யோசிக்கத்தக்கதா இருக்கும் பாருங்க. உடனடியா நீங்க பதில் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா கொஞ்சம் நீங்க நிதானித்து அப்படியே அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஒபதியா மற்றும் யூதா இந்த ரெண்டு புத்தகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? விடை என்பது ரெண்டு புத்தகத்திலையும் ஒரு அதிகாரம் தான் இருக்குது. ஒபதியா மற்றும் யூதாவில ரெண்டு புத்தகத்திலையும் ஒரு அதிகாரம் மாத்திரமே இருக்கிறது. நாலாவது கேள்விக்கான விடை ஒரு அதிகாரம். ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? 1 சாமுவேல் நீதிமொழிகள். 1 சாமுவேல் நீதிமொழிகள் இந்த புத்தகத்திற்கான சம்பந்தம் என்ன? 1 சாமுவேல் நீதிமொழிகள் கண்டுபிடிங்க. 1 சாமுவேல் நீதிமொழிகள் இந்த ரெண்டு புத்தகங்களுள்ள சம்பந்தம். இதுவும் எளிதான கேள்விதான், அதே போலதான். ஓகே, 1 சாமுவேல் புத்தகத்திலையும் 31 அதிகாரங்கள், நீதிமொழிகள் புத்தகத்திலையும் 31 அதிகாரங்கள். இதுதான் விடையாக இருக்கிறது. என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வி பகுதிக்குள்ள ஆறாவது கேள்வி செல்வோம். சங்கீதம் மத்தேயு. சங்கீதம் மத்தேயு இந்த ரெண்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சங்கீதம் மத்தேயு. சங்கீதம் மத்தேயு. சங்கீதம் பழைய ஏற்பாடு, மத்தேயு புதிய ஏற்பாடு. இந்த ரெண்டுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஆழமா யோசிங்க. சங்கீதம் மத்தேயு இந்த ரெண்டு புத்தகங்களுக்குள்ள சம்பந்தம் என்ன? நான் பதில் சொல்லும் பொழுது உங்களுக்கு இதுதானா அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால தான் கொஞ்சம் நேரம் கொடுத்து நான் பதில் சொல்றேன். யார் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். சங்கீதம் மத்தேயு. ஓகே, பழைய ஏற்பாட்டுல சங்கீத புத்தகம் தான் பெரிய புத்தகம், சரிங்களா? சங்கீத புத்தகம் தான் பெரிய புத்தகம். அதே போல புதிய ஏற்பாட்டுல மத்தேயு பெரிய புத்தகம், அதே போல அப்போஸ்தலர், சரிங்களா? மத்தேயு அப்போஸ்தலர் ரெண்டு புத்தகத்துலயும் 28 அதிகாரம் இருக்குது. இப்போ பழைய ஏற்பாட்டுல பெரிய புத்தகம் சங்கீதம், புதிய ஏற்பாட்டுல மத்தேயு அல்லது அப்போஸ்தலர்னு சொல்லலாம். ஆனா நான் கேட்ட கேள்வி நீங்க சரியா பதிலளிக்க கூடும். ஓகே, ஏழாவது கேள்விக்கு செல்வோம். ரூத் 2 கொரிந்தியர். ரூத் 2 கொரிந்தியர் என்ன சம்பந்தம் இருக்குது?
என்னங்க இதுல போய் எப்படி சம்பந்தம் இருக்கும்? ரூத்து பழைய ஏற்பாட்டுல ஒரு புத்தகம் இருக்குது, 2 கொரிந்தியர் புதிய ஏற்பாட்டுல இருக்குது. என்ன சம்பந்தம் இருக்க போகுது? ஒரு சம்பந்தம் இருக்குது, கண்டுபிடிக்க பார்க்கலாம். எல்லா கேள்வியும் எளிதுதான், ஆனா கடினம் போல தெரியும். ரூத் மற்றும் 2 கொரிந்தியர் புத்தகத்துக்கான சம்பந்தம் என்ன? கண்டுபிடிச்சிங்களா? எத்தனை பேர் வேத ஞானத்துல வளர்ந்துருக்கீங்க, இன்னும் ஆழமா படிக்கிறீங்கன்னு தெரியல. ஓகே, பழைய ஏற்பாட்டுல 8வது புத்தகம் ரூத், புதிய ஏற்பாட்டுல 8வது புத்தகம் 2 கொரிந்தியர். சரிங்களா? பழைய ஏற்பாட்டுல ரூத் 8வது புத்தகம், புதிய ஏற்பாட்டுல 2 கொரிந்தியர் 8வது புத்தகம். 8வது கேள்வி செல்வோமா? மல்கியா வெளிப்படுத்தல். மல்கியா வெளிப்படுத்தல், இந்த ரெண்டு புத்தகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? மல்கியா வெளிப்படுத்தல். எத்தனை பேருக்கு வேதத்தில் உள்ள 66 ஆகமங்களையும் வரிசையை சொல்ல முடியும்? பழைய ஏற்பாட்டில் 39, புதிய ஏற்பாட்டில் 27. வரிசை சொல்ல முடியுமா? கண்டுபிடிங்க பார்க்கலாம். மல்கியா வெளிப்படுத்தல் ரெண்டுமே கடைசி புத்தகம். பழைய ஏற்பாட்டில் கடைசி புத்தகம் மல்கியா, புதிய ஏற்பாட்டில் கடைசி புத்தகம் வெளிப்படுத்தல். ஓகே, 9வது கேள்வி செல்வோமா? உபாகமம் எபேசியர். உபாகமம் எபேசியர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். உபாகமம் எபேசியர் இந்த ரெண்டு புத்தகத்துக்குள்ள என்ன சம்பந்தம் இருக்கு? உபாகமம் எபேசியர், உபாகமம் எபேசியர். உபாகமம் பழைய ஏற்பாடு, எபேசியர் புதிய ஏற்பாடு நமக்கு தெரிந்தது. ரெண்டுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? பதில் சொல்லும் பொழுது என் மேல கோபப்படக்கூடாது, சரிங்களா? இப்படியெல்லாம் நாங்கள் யோசிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஓகே, விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உபாகம புஸ்தகமும் எபேசியர் புத்தகமும் ஒரே பக்கத்துல முடியும். அப்படின்னு என்ன? பழைய ஏற்பாட்டுல 269ஆம் பக்கத்துல உபாகம புஸ்தகம் முடிகிறது, புதிய ஏற்பாட்டுல 269ஆம் பக்கத்துல எபேசியர் புத்தகம் முடிகிறது. இதுதான் பதில். பொதுவாக நம்ம யூஸ் பண்ற பைபிளுக்கு பக்கம்லாம் ஒன்றா தான் இருக்கும். நீங்க உங்க பைபிள் எடுத்து பாருங்க, 269ஆம் பக்கம் பழைய ஏற்பாட்டுல உபாகமம் முடியும், புதிய ஏற்பாட்டுல எபேசியர் முடியும். கடைசி கேள்வி, நீதிமொழிகள் 2 தெசலோனிக்கேயர். நீதிமொழிகள் 2 தெசலோனிக்கேயர், இந்த ரெண்டு புத்தகங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீதிமொழிகள் 2 கொரிந்தியர், நீதிமொழிகள் 2 தெசலோனிக்கேயர்.
ஓகே, இதுவும் கொஞ்சம் கஷ்டமா இருந்த போலதான் இருக்கும். நீதிமொழிகள் பழைய ஏற்பாட்டுல நடு புத்தகம். 39 ஆகமங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல நடுசு. புதிய ஏற்பாட்டுல பார்க்கும் பொழுது 2 தெசலோனிக்கேயர் நடு புத்தகம். ஓகே, இதுதான் விடை. ஓகே, இந்த நாள்ல 10 கேள்வி கேட்கப்பட்டது. எல்லாரும் உற்சாகமாய் பங்கு பெற்றீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.